நம்மெல்லாம் வந்து தொழிலாளி. அதனால உங்கள் அனைவர்களுக்கும் இந்த படத்தை வெற்றி பெற செய்யுமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு ராக்கெட் ராஜா ஆகிய நான் பப்பன் மற்றும் ரொட்டலுக்கு நான் தான் என்பதை எடுத்துரைத்து உள்ளதில் பொம்பளை பிள்ளை வெளியே விட்டுருவோமா?
ஆ.
நான் பிறந்த மாவட்டத்திற்கு ஒரு மிகப்பெரிய பெருமை உண்டு தெரியுமா உங்களுக்கு?
ஏபிஜே அப்துல் கலாம்.
ஆமாம், முதல் முதலாக தமிழகத்தில் பிறந்து இன்னைக்கு ஜனாதிபதியாக பட்டமிட்ட ஐயா தென்கோடி கடற்கரையில் அமர்ந்து கொண்டிருக்கும் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாவுக்கு பெருமை உண்டு உண்மையிலுமே. ஆனால் அப்துல் கலாம் ஐயா மாதிரி வாழ்றதுக்கு இன்னொரு மனுஷன் பிறந்ததே வரல. அவர் பேரை சொன்னாலே மற்ற ஊரில் கை தட்டுவாங்க. அதனால தான் கரூர் மாவட்டத்துக்கு நான் நாடகத்துக்கு வரமாட்டேன். உண்மை அதான், உண்மையை சொல்கிறதுனால என்ன, இனிமேலாம் வரமாட்டேன். ஏன்னா அப்துல் கலாமுக்கு சின்ன சரிப்பு சரித்திரமே உண்டு. அதனால் ஐயா அவர்கள் போல பாடிவிட்டு என் கலைப்பணி தொடங்கிறேன். நன்றிகள். ஐயா தென்பாண்டி ராமேஸ்வரம் எங்க தெய்வ சுடர் அப்துல் கலாம்.
அப்படி தென்பாண்டி ராமேஸ்வரம் நம்ம தெய்வ துணை அப்துல் கலாம்.
தென்பாண்டி தமிழக தென்பாண்டி ராமேஸ்வரம் எங்க தெய்வ சுடர் அப்துல் கலாம்.
அப்படி தென்பாண்டி ராமேஸ்வரம் நம்ம தெய்வ துணை அப்துல் கலாம்.
தேசிய தமிழகம் போற்றும் விஞ்ஞானியே.